கூடுதுறையே நொய்யலின் நெஞ்சு. நெஞ்சை பிளந்து இதயத்தை சிதைத்து பானையை புதைத்து மின்சார நீரூற்று அமைத்து மலர்கள் தூவி கொலையை கொண்டாடியது விஷத்துளி. நாணல்கள், செடி கொடிகள், மரங்கள், பட்டாம்பூச்சிகள், தட்டான்களின் வாழ்விடம் அடியோடு அழிக்கப்பட்டது. என்னுயிர் நொய்யல் என்றார்கள். அந்த உயிரை குடிக்கும் சபோல்ஸ் மினரல் வாட்டரை குடித்தார்கள் மேடையில். இயற்கை பசுமை என்றார்கள். மேடையை பிளாஸ்டிக் பூக்களால் அலங்கரித்தார்கள். புல்வெளியை அழித்தார்கள். கொரியன் கிராஸை போட்டார்கள். சவமாக்கப்பட்ட நொய்யலை பூச்சொரிந்து வாழ்த்த அழைத்து வந்தார்கள் அப்பாவி அண்ணாவை, அப்பாவி நடிகரை. முப்பது நாட்களாய் பல லட்சம் செலவில் தான் தோன்றித்தனமாய் இரவு பகலாய் நியாயம் கேட்க நாதியற்று நடந்தது இந்த படுகொலை. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் உருவான நொய்யலின் மண் இன்று பாலை தூசியாக ஒரு சிறு காற்றிலேயே மேலெழுகிறது. நம் நெஞ்சம் விம்முகிறது. குற்றுயிராக்கப்பட்ட நொய்யல் அன்னையின் கால்களை சிறிது சிறிதாக வெட்டி கோமான்களுக்கு பிரித்து கொடுப்போம் என்று சன் டிவியில் எக்காலமிடுகிறது பேய்த்துளி. இதையும் இன்னும் வேடிக்கைதான் பார்க்கப் போகிறதா இந்த அரசு?